2025 இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு நடக்குங்க. யாருமே இந்த 2025 நான் தோத்துட்டேன், என்னோட வாழ்க்கையில எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளே இந்த மூன்று கிரகங்களும் கொடுக்க போறது கிடையாது. இந்த மூன்று கிரகங்களுமே இந்த 2025 துவக்கத்திலேயே அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆக போறாங்க. தன்னுடைய திறமையை நான் காட்டுவேன்னு சொல்லி தைரியமாக இறங்கியிருக்க சில நடிகர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே சிறப்பான ஒரு பதவிக்கு போவாங்க. அவங்களுடைய திறமை வெளியே கொண்டு வரப்படும். மீனராசிக்கு சனி பகவான் வர்றதுனால சில இயற்கை சீற்றங்கள் உண்டு. அதாவது கடல் அந்த பக்கம் கொஞ்சம் கொந்தளிச்சு அப்படின்னு சொல்லி சில ஏரியாக்களில் கடல் சீற்றங்கள் உண்டு. அந்த மழை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில ஏரியாலாம் ரொம்ப பாதிக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சம்பந்தப்பட்ட அதே போல் வந்து பெரும் நகரங்களில் கொஞ்சம் மழைகளால் சில பாதிப்புகள், கடல் சார்ந்த பகுதிகளில் கடல் கொஞ்சம் பாதிப்புகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. 2025 நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா? நான் எதிர்பார்க்கிற விஷயங்கள்லாம் 2024 பல விஷயம் நடக்கலைங்க. ஆனா இந்த 2025லாவது என்னோட வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வருட காலமாக அதிகமாக எதிர்பார்க்கும் நம்மளுடைய நேயர்களுக்காக ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த 2025 நடக்க போகுது. அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து வருட கோள்களான சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்கவுங்களுடைய காலங்கள் கடந்து போகும்போது கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது இயல்பு. ஆனால் இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு நடக்குங்க. இந்த செயல்பாடானது கிட்டத்தட்ட ஒரு 29-30 வருஷத்துக்கு ஒருக்க தான் நிகழும். என்னங்க அப்படி என்ன நிகழப்போகுது, என்ன பெரிய ஒரு மாற்றத்தை கிரகங்கள் கொடுத்துற போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான், அதே போல வந்து குரு பகவான், இந்த மூன்று கிரகங்களுமே இந்த 2025 துவக்கத்திலேயே அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆக போறாங்க. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 29 கும்பத்திலிருந்து காலபுருஷன் ராசிக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு டிராவல் பண்றாரு. இப்போ 11ஆம் இடத்துல உட்கார்ந்து கிட்டத்தட்ட பல பேரை ஆட்டி படைத்த சனி பகவான் 12ஆம் இடத்துல விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு அது வந்து விரயஸ்தானம், விரயஸ்தானத்தில் அமர போறார். அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுடைய சனி பகவான் கொடுக்கார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மே மாதம் 14ஆம் தேதி வந்து பெயர்ச்சியாளர், ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்குள்ள பெயர்ச்சியாளர். இந்த ராகுகேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் 5 நாள் கேப்பில் ராகுகேது பகவான் என்ன பண்ணுறாங்க, 12ல் இருக்க ராகு 11க்கு வராரு, 6ல் இருக்க கேது 5க்கு வராரு. அதாவது காலபுருஷன் ராசிக்கு 6 5ன்னு சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுய ராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பு மாறும். அப்படி மாற்றங்கள் நிகழும் பொழுது, ஏன்னா ஒரு 2 கிரகம் மாறினாலே நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஏற்றமும் இருக்கும், சில நேரங்களில் இறக்கமும் இருக்கும். அப்போ 3 கிரகங்கள் ஒரு ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கிரகங்களாகிய 2 கிரகங்களும் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற 2 கிரகங்களும் பெயர்ச்சி ஆறதுனால உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள். யாருமே இந்த 2025 நான் தோத்துட்டேன், என்னோட வாழ்க்கையில எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளே இந்த 3 கிரகங்களும் கொடுக்க போறது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 5 மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல், அதே போல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 மாசங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல். ஸோ அப்போ பிரிச்சு கொடுக்க போறாங்க. இந்த 2025 வந்து 12 ராசி நேயர்களுக்குமே ஒரு என்ன சொல்லணும்னா, ஒரு அண்ணன் தம்பி உறவு இருந்தால் என்ன பண்ணுவோம், நீ இவ்வளோ ரூபா வச்சுக்கோ, நீ இவ்வளோ ரூபா வச்சுக்கோ, யாரும் கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கஷ்டப்படாத நிலைமைகளை, இந்த வருஷத்துல நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே அதிகமாக சொல்லாத நிலைமைகளை நம்மளுடைய 3 கிரகங்களுமே உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கறதுனால இந்த 2025 நம்ம அனைவருமே அமோகமாக உண்மையாகவே வரவேற்கலாம். உலகியல் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியான தடைகள் விலக போகுது. பொருளாதாரம் நல்லா புழக்கம் இருக்கும், பணப்புழக்கம் இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் மக்களுக்கு வந்து இருக்காது. என்கிட்டயும் ஓரளவுக்கு இருக்கு, எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல வந்து 12ஆம் இடத்துல சனி பகவான், காலபுருஷன் ராசிக்கு 12 மீன ராசிக்கு சனி பகவான் வர்றதுனால சில இயற்கை சீற்றங்கள் உண்டு. அதாவது கடல் அந்த பக்கம் கொஞ்சம் கொந்தளிச்சு அப்படின்னு சொல்லி சில ஏரியாக்களில் கடல் சீற்றங்கள் உண்டு. அந்த மழை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில ஏரியாலாம் ரொம்ப பாதிக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சம்பந்தப்பட்ட, அதே போல் வந்து பெரும் நகரங்களில் கொஞ்சம் மழைகளால் சில பாதிப்புகள், கடல் சார்ந்த பகுதிகளில் கடல் கொஞ்சம் பாதிப்புகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக அந்த உலகியல் ரீதியாக இன்னொரு பெரிய மாற்றம், யாரெல்லாம் சினித்துறையில சின்ன திரை, பெரிய திரை, யூடியூப் மற்றும் இந்த திரைகளில் தன்னுடைய திறமையை காட்டணும்னு ஆசைப்பட்டு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருக்க நம்மளுடைய நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த ராகு பகவான் 11ல வந்து உங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை அள்ளி வழங்க போறார். அப்ப சினி ஃபீல்டில் உள்ளவங்க ஹை பொசிஷன் போவதற்கான வாய்ப்பு உண்டு. திறமை உள்ளவர்கள் வெளியே கொண்டு வருவார். அதான் விஷயம். நான் சும்மா உட்காந்தேன், வீட்டில் உட்காந்தேன், என்னை தேடி வந்து கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு திறமை இருந்தால் உறுதியாக சினி ஃபீல்டில் உள்ள அத்தனை பேருமே திறமை உள்ளவர்கள் தன்னுடைய முழு திறமையை வெளியே கொண்டு வந்து இந்த 2025 நான் சாதிச்சேன்னு சொல்லி எண்டா பாயிண்ட்ல பேட்டி கொடுக்குற அளவுக்கு கிரகங்களுடைய இயக்கம் இருக்க போகிறது. அதே போல இன்னும் சில மாற்றங்கள் உண்டு. நம்ம அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மிகப்பெரிய நிகழ்வு ஏற்பட போகுது. அரசியல்ல புதிதாக உருவாகின்ற நம்மளுடைய அரசியல்வாதிகள், அதே போல தன்னுடைய திறமையை நான் காட்டுவேன்னு சொல்லி தைரியமாக இறங்கியிருக்க சில நடிகர்கள், அரசியல்வாதிகள் எல்லாருமே சிறப்பான ஒரு பதவிக்கு போவாங்க. அவங்களுடைய திறமை வெளியே கொண்டு வரப்படும். நடிகர்கள் ஆல்ரெடி திறமையை கொண்டு வருவாங்க. அதே போல அரசியல்வாதிகள்ல சில தவறுகள் செய்யும் அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டப்படுவார்கள். யாரெல்லாம் நம்ம தவறு செய்யறது வெளியே தெரியல, நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி அரசியல்ல சில தவறுகளை மக்களுக்கு தெரியாதவாறு செஞ்சுக்கிட்டு இருக்க அரசியல்வாதிகள்லாம் யார் யார் அதிகமாக தவறு செய்கிறா, அவங்களுடைய உண்மையான சுயரூபம் என்னங்கிறதை சனி பகவான் உறுதியாக இந்த வருடத்தில் சுட்டிக்காட்ட போறாரு. தவறுகள் செய்கிற அனைவருக்குமே இந்த வருடம் ஒரு பாதிப்பையும் மேலும் சோதனையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் என்பதை உறுதியாக சொல்லலாம்.